வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 21 வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இலங்கை அருகே உருவாகியிருந்த கீழடுக்கு சுழற்சி தாழ்வு நிலையாக உருவாகி இருக்கிறது. இலங்கைக்கு தென்கிழக்கு புறத்தில் மையம் கொண்டு இலங்கைக்கு தெற்கு புறத்தை நோக்கி நகர்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் வரைக்கும் கூட மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய திங்கட்கிழமை வரைக்கும் இலங்கை அருகே இந்த நிகழ்வு நீடித்து சற்று தீவிரமடைந்து தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய சனி ஞாயிறு திங்கள், அதாவது நவம்பர் 22, 23, 24 அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதுல தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பொழிவையும் கொடுக்க போகிறது. இதுல நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளில் அதீத மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிகழ்வு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தால் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கக்கூடிய நிகழ்வு தற்பொழுது மலேசியா கடந்து மலேசியாவிற்கும் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நாம் காலை அறிக்கையில் அறிவித்த அந்த காற்று சுழற்சி தான் அது 22ஆம் தேதி நாளை தெற்கு அந்தமான் பகுதிக்கு வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும் என்றும், அது மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து 24ஆம் தேதி தெற்கு மத்திய வங்கக்கடல், அதாவது அந்தமானுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்றும், அது வரக்கூடிய 25, 26ஆம் தேதி வாக்கிலே தென்மேற்கு வங்கக்கடற் பகுதியை நோக்கி நகர்ந்து தீவிரமடையும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எங்க கரை கடக்கும்னு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இன்னும் அறிவிக்கல. அது தென் மேற்கு வங்கக்கடற் பகுதிக்கு வரும் என்றும் மண்டலமாகி மேலும் தீவிரமடையும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. ரைட், அது ஒரு புறம் இருக்க, அரபிக்கடல்ல ஒரு நிகழ்வு ஏற்கனவே குமரிக்கடல் வழியாக நகர்ந்த நிகழ்வு அரபிக்கடல்ல லட்சத்தீவு வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கு. நாம் அந்த லட்சத்தீவு வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கல அரபிக்கடல் நிகழ்வு, அதை நாம் இனிமே பேச தேவையில்லை. காரணம், அது மேற்கு நோக்கி நகர்ந்து போக போகுது. நாம் இனிமே பேசு பொருளாக எடுத்துக்கொள்ள போவது முதல் இடம் இலங்கை அருகே இருக்கக்கூடிய தாழ்வு நிலை வரக்கூடிய சனி ஞாயிறு திங்கள் தாழ்வு பகுதியாக தீவிரமடைய போகிறது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தால் இப்போது வரைக்கும் இன்னும் அறிவிக்கப்படலை இந்த நிகழ்வை. ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தென்கிழக்கு வங்கக்கடலில் அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வு 24ஆம் தேதி தீவிரமடையும்னு சொல்லியிருக்காங்க. அது தென்மேற்கு வங்கக்கடலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம என்ன கணிப்பை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இலங்கையில் இருக்கிறது ஏற்கனவே மழைப்பொழிவை தொடுக்க தொடங்கிடுச்சு. நேற்றைக்கே டெல்டாவில் மழைப்பொழிவை தொடக்கியது. நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டம் கொடிந்தது. இப்பொழுது மீண்டும் தொடக்கி இருக்கு. டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக கடல்ல பெய்து கொண்டிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டம் கடும் மிரட்டல் மேகத்தை கொடுத்து கொண்டிருக்கு, வந்து கொண்டிருக்கிறது தரையை நோக்கி. கண்டிப்பா நள்ளிரவு அதிகாலையில் நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறைக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த நிலையில ஏற்கனவே தருமபுரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை தொடங்கியிருக்கு ஒரு சில இடங்கள்ல. அதே போல திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தெற்கு பகுதி மணப்பாறை ஒட்டிய பகுதியில் மழை தொடங்கியிருக்கு. அந்த மழைப்பொழிவு திண்டுக்கல் மாவட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கலை ஒட்டிய பகுதியை நோக்கியும், மதுரை மாவட்டத்தோட மேலூர், மதுரை மாநகருக்கு தெற்கேயும் கனமழை இடி மின்னலுடன் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இப்போ அதாவது உசிலம்பட்டிக்கு தெற்கே, மதுரைக்கு தெற்கே, இன்னும் சரியா சொல்ல போனால் இந்த பேரையூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. திருமங்கலம்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அது ஏற்கனவே அருப்புக்கோட்டை, திருச்சுழிக்கு கொடுத்திருக்கும், அது ஏற்கனவே கொடுத்திருக்கும். இப்போ விருதுநகர் மாவட்டத்திற்கும் பகுதிக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரியோட கொல்லங்கோடு பகுதிக்கு ஏற்கனவே கொடுத்தது, இப்போவும் கொடுத்துட்டு இருக்கு. அதே போல் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பகுதியிலையும் கொடுத்து கொண்டிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆங்காங்கே கொடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் தொடக்கம், இது எல்லாமே தொடக்கம்தான். வால்பாறைக்கும் கொடுக்க போகுது, வந்துட்டு இருக்கு கேரளாவிலிருந்து. நீலகிரி மாவட்டத்திற்கும் கொடுக்க போகுது. எல்லா மாவட்டங்களுக்கும் சனிக்கிழமை நாளை 22ஆம் தேதி இந்த அறிவிக்கப்படாத இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தால் இன்னும் அறிவிக்கப்படாத இந்த நிகழ்வு சனி ஞாயிறு தீவிரமடைந்து தாழ்வு பகுதியாகி திங்கட்கிழமை வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இடையில ஒரே ஒரு தகவல், அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ரைட், இப்போ சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. சார் இப்படிதான் சொல்றீங்க சார், எங்களுக்கு பெய்யல. இது பெய்யும். ஏற்கனவே பெய்த நிகழ்வு வேற. இப்போ இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை எடுத்துக்கொண்டு டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் கடலோரத்திற்கும் தென் உள்பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. குறிப்பாக மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி போன்ற பகுதிகளுக்கு அதீத மழைப்பொழிவு 25 சென்டிமீட்டருக்கு மேல் கொடுக்கலாம் வரக்கூடிய சனி ஞாயிறு திங்கட்கிழமைகள்ல. இது பாபநாசத்தில் நீர்வரத்தை கூட்டும், அதே தாமிரபரணியில் கொஞ்சம் தண்ணீர் வரத்தை கூட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போல தென் மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. தேனி, மதுரை மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல், கரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி சனிக்கிழமை கொடுத்தாலும் ஞாயிற்றுக்கிழமை ஒதுக்குதல் குறையும். நல்ல மழைப்பொழிவை, ஒரு திருப்தியான மழைப்பொழிவை, மழை பொழியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். நல்ல மழை கூடி பொழிகிறது. ஆகவே இன்னும் சில மணி நேரங்கள் பொறுத்திருங்கள் மழைக்கு. இன்னும் ஒரு 24 மணி நேரம் பொறுத்தால் நல்ல மழை நாளை மாலை எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு, கரூர் மாவட்டங்களுக்கு. அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம், நாமக்கலுக்கும் கொடுக்கும். அதே போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கும் கொடுக்கும். சென்னைக்கும் கொடுக்க போகிறது. இன்றைக்கு சென்னைக்கு லேசான மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். குளிர் அதிகமாக இருக்கும். இந்த குளிருக்கு காரணம் அந்த மியான்மரிலிருந்து வரக்கூடிய காற்று. நாளை குளிர் குறையும். காரணம் என்னன்னா, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று கொஞ்சம் டெல்டா மாவட்டங்களுக்கு ஏறி மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது இந்த அந்தமான் பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று சற்று சென்னைக்கு ஏறும். அப்போ சென்னைக்கு நாளை குளிர் குறையும், மழைப்பொழிவு நாளை சனிக்கிழமை கூடும். ஞாயிற்றுக்கிழமை அதை விட கூடுதலாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைக்கு சென்னையில பேசுபொருளாக போகிறது ஊடகங்களிலே மழை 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 என்று. சென்னையில் மழை பொழிந்து விட்டால் அது ஊடகங்களிலே பெரும் பேசுபொருளாகும். அது சனிக்கிழமை பேசுபொருளாகலாம், ஞாயிற்றுக்கிழமை நல்ல பேசுபொருளாக போகிறது. ஆக அடுத்ததாக உருவாகக்கூடிய புயல் என்று சென்யார் என்று பெயரிடப்படக்கூடிய புயலும் உருவாக போகிறது. நன்றாக ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய நிகழ்வே தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வந்து வடகடலோரம் கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு இப்படியும் நடக்கலாம்னு காலைல ஒரு அறிக்கை ஒன்று போட்டிருக்கோம். காரணம் ஏன்னா, தற்பொழுது சுமத்ரா அருகே இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு அது நகர்வதில் ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. நகராமல் அங்கேயே அப்படியே கிழக்கு நோக்கி போய் அடுத்த நிகழ்வோட தீவிரமடைந்து வரவும் வாய்ப்பு இருக்கு. அப்படி அமைந்தால் இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு தீவிரமடைந்து இலங்கை கடந்து டெல்டா மாவட்டங்களுக்கு ஒட்டி வடகடலோரம் போகும். ஆக நல்ல மழைப்பொழிவை தரும். அடுத்த நிகழ்வு வந்தாலும் அது தீவிரமடைந்து தென்கிழக்கு வங்கக்கடலில் தீவிரமடைந்து வந்தாலும் தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் இலங்கைக்கு நெருக்கமாக வந்து இந்த இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வும் அதோடு போய் இணைஞ்சு தீவிரமடைஞ்சு தமிழ்நாட்டுக்கு வரும். அப்படி வந்தால் புயல் என்ற பெயர் இருந்தாலும் கரையை நெருங்கும் பொழுது செயலிழந்து ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக தான் கரை கடக்கும், அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடக்கலாம். அதனால நிறைய மழை பொழிவை தரக்கூடிய நிகழ்வாகத்தான் இருக்குமே தவிர காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். சென்னியார் என்று பெயர் எடுத்தாலும் 100 கிலோமீட்டருக்கு வேகம் எடுத்தாலும் அதை நீங்கள் பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள தேவையில்லை. கரையை நெருங்கியதும் செயலிழந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோர மாவட்டங்களுக்கு எல்லாமே நிறைய மழைப்பொழிவை தரும். ஆகவே இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக திங்கட்கிழமை வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை தரும். மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கு புறம் வந்து நேற்று ஒட்டுமொத்த தமிழ்நாடு, சென்னை உட்பட கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட ஆந்திர, கர்நாடக, கேரள எல்லையோரத்திற்கும் கேரளாவிற்கும் தெற்காந்திராவிற்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் கொடுக்க போகுது. தென் மாவட்டங்களுக்கு டெல்டாவிற்கு கன மிக மழைப்பொழிவையும் தென்கோடியில் அதிக மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த நிலையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவை சனி ஞாயிறு திங்கள் கொடுக்க போகிற நிலையில் ஞாயிறு உச்சபட்சம் நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில் அடுத்த நிகழ்வு முன்னேறி எப்படி வரப்போகிறது, இந்த நிகழ்வு அதோடு போய் இணைய போகிறதா, இல்லை தனியாக இலங்கை அருகே இருக்கிறது தீவிரமடைந்து தமிழ்நாட்டை நோக்கி வரப்போகிறதா, இவையெல்லாம் வரக்கூடிய ஆய்வறிக்கையில் நிச்சயமாக அது அறிவிக்கப்படும். மழைப்பொழிவு குறித்த அப்டேட்ஸோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மாவட்டம் ஏரி குளங்களை நிரம்பலன்னு எதிர்பார்த்து கொண்ட மாணவ விவசாயிகளுக்கு கண்டிப்பாக இந்த வரக்கூடிய திங்கட்கிழமைக்குள் ஓரளவு திருப்தியான மழைப்பொழிவை கொடுத்துரும். அதில் முழு ஏரி நிரம்பலாவிட்டாலும் கொஞ்சம் உங்களுக்கு முழு திருப்தி கொடுக்காவிட்டாலும் கவலைப்படாதீங்க. டிசம்பர் மாதம் அடுத்தது வரக்கூடிய நிகழ்வு வந்து 29ஆம் தேதி வரை மழை இருக்குது. அதுக்கு அடுத்த நிகழ்வு டிசம்பர் முதல் வாரத்தில். இப்படி கிறிஸ்மஸுக்கு முன்னாடி 3 நிகழ்வு இருக்குது, கிறிஸ்மஸுக்கு பின்னாடி 1, ஜனவரியில் 3 இருக்குது. ஆகவே நிறைய நிகழ்வு இருக்குது. தயவுசெய்து கவலைப்படாதீங்க. மழை இருக்குது. நாளை எதிர்பாருங்கள் மழையை. ஞாயிற்றுக்கிழமை நான் 100% எதிர்பாருங்கள். திங்கட்கிழமை வரை எதிர்பார்க்கலாம். அந்த நிகழ்வு தீவிரத்தன்மையை பொறுத்து, எது தீவிரமடைகிறது என்பதை பொறுத்து மழைப்பொழிவோட தன்மை, அதோட பரப்பு எல்லாமே அறிவிக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.